ஸ்டார்ட்.
வணக்கம் Nalamthana வியூவர்ஸ். இப்போ ஒரு 10 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு போட்டிருக்கோம். நீங்கள்லாம் எப்பொழுதும் போல் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இன்னைக்கு பாசிப்பயிரும் பச்சரிசியும் போட்டு கிச்சடி செய்ய போகிறோம்.
மகாராஷ்டிரா இது மங்களூர் ஸ்டைல்.
அது பச்சரிசி அரை கப்பு எடுத்திருக்கேன். பாசி பயிறு ஒரு கால் கப்பு எடுத்து ரெண்டையும் ஒன்றா போட்டு மினிமம் அரை மணி நேரம் ஊறலாம். அதுக்கப்புறம் ஊறினாலும் தப்பு கிடையாது. அதுக்குன்னு ரொம்ப நேரம் ஊற விட்டோம்னா குழஞ்சாப்புல போயிடும். இது கொஞ்சம் விதை விதையாக இருக்காப்புல இருக்கும். அதை எடுத்து வச்சாச்சு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு குக்கர்லேயே செஞ்சிடலாம். குக்கர்லேயே அடுப்பில் வச்சு, குக்கரை அடுப்பில் வச்சு அதில் அதை பற்ற வச்சாச்சு. இதில் நெய்யும் எண்ணெயும், நெய்லேயே செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை கப்பு தான், அதனால் நல்லா பெரிய போதும். அதுவே கூட நல்லா அது உருகாத நெய்னால இப்போ மழை பெய்யறதுனால நெய் நல்லா உருகிருச்சு. வெயில் சமயத்தில் அப்படியே லிக்யூடாக இருக்கும். இப்போ நல்லா நெய் உருகிருச்சு. இந்த நெய் நல்லா வாசமாக இருக்குது.
இதுக்கு ஜீரகம் தாளிக்கணும். என்ன நெய் இது?
இது
கணபதி நெய்.
கணபதி நெய்னு ரொம்ப நல்லா இருக்குது. இது வாசமாக இருக்குது. இது கோயம்புத்தூர் ப்ராடக்ட்டு. இது ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா திரி திரியா மணல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி.
மணல் மாதிரி நெரு இப்போ ஜீரகம் போடணும்.
ஜீரகம் அரை கப்புக்கு அதுக்கு தகுந்தாப்புல அரை ஸ்பூன் மட்டும் நான் போடுறேன். ஒரு கப்பு போடுறப்ப நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை கையில் இப்படி ஒரு தேய்ப்பு தேய்ச்சிட்டு அப்படியே லேசாக ஊதிட்டு அதை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும்.
ஜீரகம்.
இது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமேலு ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம்.
இன்னும் இஞ்சி ரொம்ப கம்மியாக வச்சுருக்கீங்க.
இல்லை, துருவினது நல்லா இத்த பெரியசு இருந்ததுங்க. நல்லா பொடியாக துருவி அரை கப்பு தானே, பெருங்காயம் வேற போட போகிறோம், அதனால் சரியாக இருக்கும். ரொம்ப சேர்த்தாலும் வாயுவை கிளப்பி விட்டுருணும்னு சொல்லுவாங்க. அது எல்லாம்
இது மங்களூர் கிச்சடிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வத்தல், மோர் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டர் மில்க் வத்தல் பாருங்க, பொரிஞ்சு பொரிஞ்சு சத்தம் கேட்குது.
இப்போ இஞ்சி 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 போடுறோம். பச்சை மிளகாய்
கீறி போட்டிருக்கேன்.
பச்சை மிளகா கீரி துண்டு தான் போடலாம். கருவேப்பிலை,
பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டேன்.
பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் வெங்காயம் நல்லா பொடிசாக அரிஞ்சு போடணும். தக்காளியும் போடுறோம். இது பொடிசாக அப்படி அரிஞ்சிட்டு இருக்கோம். நல்லா வதக்கணும். இப்போ நம்ம தக்காளி,
ஒரு சின்ன தக்காளி, இது மிளகாய் பொடி மஞ்சள் பொடி எல்லாம் கூட போட்டுக்கலாம். வதங்கும்.
இப்போ இதுக்கு வேண்டிய உப்பு, கல் உப்பு
அரிசிக்கும் சேர்த்தே போட்டிருக்கேன். மிளகாய் பொடி அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு அரை ஸ்பூன், அது சின்ன ஸ்பூன் தான்.
மிளகாத்தூள், மஞ்சப்பொடி.
மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன்.
இப்போ இது நல்லா வதக்கணும். இது ரொம்ப சுலபமான டிஷ்ஷு. நைட் டின்னர், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது செஞ்சு சாப்பிட்லாம். கர்நாடகா ஸ்டைல் இது ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பொதுவாக வந்து பாசிப்பருப்பு வந்து உடம்புக்கு ஹெல்த்து நல்லது. இது நம்ம தினம் இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா அப்படி வதக்கணும்.
டேஸ்ட்டுக்கு நமக்கு வேணும்னா முந்திரி பருப்பு கூட போடலாமா?
ஓ, போட்டுக்கலாம். சேர்த்துனா சேர்த்துக்கோ இந்த முந்திரி பருப்பு. கிச்சடி தானே, அதனால் கிச்சடிக்கு நம்ம சேர்த்து தான் சேர்த்துக்கலாம்.
முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு போட்டோன்னா அதோட டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு வேண்டிய தண்ணி ஊற்றணும். அரிசி கலந்துருக்கோம்னா நான் அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்காங்க.
அதாவது இது ஒரு கப்பு தான் பிடிக்கும் இந்த டம்ளரு. ஒரு கப்பு, அரை கப்பு தான் எடுத்திருந்தேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொதி வந்துட்டோம்னா நம்ம வந்து இந்த அரிசி பாசிப்பருப்பு அரிசி ரெண்டையும் வச்சு கலந்து ஊற வச்சு வச்சுருக்கோம்.
பருப்பு,
களைஞ்சி எடுத்துட்டோம், தண்ணிலாம் எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம வந்து தண்ணி கொதி வந்துட்டோன்னா நம்ம இதில் போட்டுடலாம்.
மூடிடுங்க. மூடி வச்சோம்னா சீக்கிரம் கொதிச்சிடும்.
பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். ரெண்டு விசில், ஒரு விசில் ரெண்டு விசிலுக்கு நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு கொத்தமல்லியே நல்லா பொடிசாக அரிஞ்சு அது மேலே தூவி வேணா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு கிச்சடி ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இது. இப்போ நம்ம அதை மூடிடலாம். இந்த இடம் சுடுது.
மெட்டல் இருக்குல்ல, அது பழைய மாடல் குக்கர்லாம் இங்கே வந்து சுடாத அளவுக்கு ஒரு மாதிரி கவராக இருக்காது.
இப்போ நம்ம வந்து இது கேஸ் இது சத்தம் வந்தோடனே நம்ம வந்து ஆவி
ஆவி வந்தோடனே அங்கே வெயிட்டரை போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு சவுண்டு வந்தோடனே எடுத்துடலாம். இதை வந்துருச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். அப்போ தான் அரிசி நல்லா நின்று வேகும்.
ஓ.
கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு ஓப்பன்.
இந்த
என்ன அழகாக இருக்குது பாருங்க. கிச்சடி வாசம் கம கமங்குது, ஆரோமா ஸ்மெல்.
வாசமும் வேற. கிளறி பார்க்கட்டுமா?
பாருங்க என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கலர் பாருங்க என்ன அழகாக இருக்கு. ஆ,
நல்லா சாதம் பருப்பு அரிசி பருப்புலாம் நல்லா வெந்துருச்சு.
மங்களூர் கர்நாடகா கிச்சடி வெந்திருக்குது. ஓ,
ஆறுனா இந்த பிசு பிசுப்பு தன்மையும் அந்த பார்க்கறதுக்கு ஒரு ஷைனிங் இருக்கு இல்லையா? ஆறுச்சுன்னா இன்னமும் நல்லா பொல பொலன்னு வந்துடும். ஒரு மாதிரி கிச்சடிங்கிறது இது மாதிரி தான் இல்லையா?
கிச்சடி இப்படி தான் இருக்கும்.
நல்லா இருக்கும். அப்படியே வாசம் தூக்குது
சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் தூக்குது பாருங்க.
தட்டில் வேணுமா வச்சு காமிக்கிறேன்.
இப்படி காமிச்சது பாருங்க. ஓகே, நல்லா வந்திருக்கு பாருங்க. நீங்களும் செலவு
டிஃபன் பாக்ஸுக்கு கூட இது மாதிரி பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுத்தா நல்லா வாசமாக இருக்கும்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிடலாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மங்களூர் கிச்சடி நீங்களும் செய்து பாருங்கள்.
Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ, வித்தியாசமான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
மறந்துடாமல் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Channel Nalam Thana.
Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Bye.